வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்பது MAD Editz Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, மத்திய அரசு அறிவிச்சிருக்க பாரத் ரைஸை பத்தி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கொஞ்ச நாளா அரிசியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நாடு ஃபுல்லாக பாரத் ரைஸ்ன்ற பேரில் ஒரு கிலோ அரிசி மானிய விலையில வெறும் 29 ரூபாய்க்கு மத்திய அரசு விற்கிறதுக்காக உத்தரவிட்டிருக்காங்க. மொத்தமாக இதுக்காக 5 லட்சம் டன் பாரத் அரிசி வந்து சேல் பண்ணுறதா இருக்காங்களாம். அதில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் 22,000 டன் அரிசி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா சொல்கிறாங்க. இந்த பாரத் rice பார்த்தீங்கன்னா 5 கிலோ பேகு அப்புறமா 10 கிலோ பேக்கில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிசியை சேல் பண்ணுறதுக்காக தேசிய வேளாண் கூட்டுறவு இணையம், தேசிய கூட்டுறவு நிதி மற்றும் மத்திய பண்டகசாலை, Kendriya Bhandar ஆகியவற்றுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் முக்கியமான நகரங்களில் வேனில் கொண்டு போய் விற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் amazon மற்றும் flipkart போன்ற online தளம் மூலமாகவும் பாரத் அரிசியை வந்து ஆர்டர் செய்வதற்கான ஏற்பாடுகளை வந்து மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை சீக்கிரமாக கொண்டு வந்தாங்கன்னா online ல ஈஸியாக ஆர்டர் பண்ணி எல்லாருமே வாங்கிக்கலாம். சரி, கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பாரத் ரைஸ்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தா ஃபர்ஸ்ட் லிங்க்ல jiomart ல அவைலபிளா இருந்தது. லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தா 10 கிலோ பேகு பாரத் rice இருக்கு. பட் ஆனால் எங்க பின்கோடுக்கு ஸ்டாக் இல்லை. நீங்க வேணும்னா உங்க பின்கோடு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையான்றதையும் கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.